பாய், ஒற்றுமை தான் அடிப்படை வாழ்வாதாரம். ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிறான்னா அவனுக்கு ஃபு- சாப்பாடு வேணும் இல்லையா? சாப்பாடு இருந்தா தானே அவன் வீட்டுல குடியிருக்க முடியும். ஒரு கோடி ரூபாய் வீட்டை கட்டிட்டான், மூணு நேரம் திங்கிறதுக்கு சாப்பாடு இல்ல, எத்தனை நாளைக்கு இருக்க முடியும்? அப்போ நம்ம செய்யக்கூடிய தான தர்மம், ரத்த தானம், எல்லா விஷயங்களுமே தேவை, வரவேற்கிறோம், அதை குறை சொல்வதில்லை. ஆனால் இதை அனைத்தும் செய்துவிட்டு அதிகாரம் என்று வருகிற பொழுது, முஸ்லிம்களுடைய வாக்கு என்று வருகிற பொழுது பிரிந்து பிரிந்து மக்களை துண்டாடப்பட்டால் உண்மையிலே நாம் பலகீனமானவர்களாக ஆக்கப்படுவோம். இப்படி ஆக்கப்பட்டு ஆக்கப்பட்டு தான் தமிழ்நாட்டுல ஜீரோவா இருக்கும் இல்லையா? இன்றைக்கு நம்ம தமிழ்நாட்டுல அஹ், முஸ்லிம்கள் ஓட்டுன்னா எந்த கட்சியை மதிக்கிறானா சொல்லுங்க பார்க்கலாம். அதற்கு என்ன, இந்த கட்சி இல்லாட்டி அந்த கட்சி என் பின்னாடி வருவான்டா, இவன் இல்லாட்டி அவன் வருவான்டா, அப்படித்தானே? கண்ணியமிகு காயிதே மில்லத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இருந்த காலத்துல அவர்கள் எதை நோக்கி சுட்டி காட்டுவார்களோ அதுதான் இஸ்லாமியர்களின் வாக்கு.